தேவராயன்பேட்டை ஸ்ரீ சக்தி விநாயகர் கோவில் பால்குட கரகம் காவடி திருவிழா தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா தேவராயன்பேட்டை அம்பலகார தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ சக்தி விநாயகர் கோவிலில் எழுந்தருளியுள்ள ஓம் சக்தி அம்மன் பாலமுருகனுக்கு பால்குடம் கரகம் எடுக்கும் திருவிழா நடைபெற்றது. கரகம் காவடி எடுப்பதை முன்னிட்டு சோலை பூஞ்சேரி அருகே உள்ள பொய்கை ஆற்றங்கரையில் பக்தர்கள் பால்குடம், கரகம், அக்னி சட்டி எடுத்து மேலதாள வான வேடிக்கையுடன் புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக கோவிலை வந்தடைந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் பால்குடம் எடுத்து வேண்டுதலை நிறைவேற்றினர். பின்னர் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை அம்பலக்கார தெரு கிராமவாசிகள் சிறப்பாக செய்திருந்தனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ் மனோகரன்.